வணக்கம். நாளை ஏப்ரல் 11 தமிழகத்தில் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கிறது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ரமலானுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தேர்தல் விளம்பரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் புதிய நிபந்தனை விதித்துள்ளது. சுவரொட்டி விளம்பரம் வெளியிடுபவரின் விவரம் இடம்பெற வேண்டும். அவர் பெயர், முகவரி உள்ளிட்ட தகவல்கள் அதில் இடம்பெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுவதையொட்டி அன்று திரையரங்க ஊழியர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இருந்து கன்னியாகுமரிக்கு தமிழ்நாட்டின் 11 மாவட்டங்கள் வழியாக ராம நவமி யாத்திரை செல்ல அனுமதிக்க முடியாது என்று ஐகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டின் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட 11 மாவட்டங்கள் வழியாக சென்று கன்னியாகுமரியில் யாத்திரை செல்ல அனுமதி கோரிய விண்ணப்பித்ததை சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி நிராகரித்துள்ளதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் பெற்ற கடனும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்பு பணிகள் குறித்த முடிவெடுக்க நிபுணர் குழு அமைக்க ஐகோர்ட் முடிவு. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு உளுந்தூர்பேட்டை ஆட்டு சந்தையில் ரூபாய் 2 கோடிக்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டது. வட மாநிலங்கள் வழியாக வரும் புருலியா விழுப்புரம் எக்ஸ்பிரஸ் நெல்லை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் புருலியாவிலிருந்து முதல் சேவை தொடங்க இருக்கிறது. நெல்லை டு மேற்கு வங்கத்திற்கு புதிய ரயில் கிடைத்திருப்பதால் நெல்லை பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு 1000த்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகளை தமிழக அரசு இயக்குகிறது.